வணக்கம் நண்பர்களே. மிக அதிகமான வேலை சுமையை சுமப்பவர்கள் பொதி சுமக்கும் கழுதைகள் என்று ஒரு ஓமையாக கூறுவதுண்டு. அதாவது அதுக்கு ஓமானப்படுத்தி கூறுவதுண்டு. ஆனால் உண்மையிலேயே இருக்கக்கூடிய அந்த விலங்கு பொதி சுமக்கும் கழுதை அது காணாமல் போய்விட்டது. எங்காவது இப்போ நீங்கள் வந்து ரொம்ப அதிகமான எண்ணிக்கையிலையோ இல்லை குறைஞ்ச இதுலேயோ பொதி சுமக்கும் அந்த கழுதைகளை பார்த்துருக்கீங்களா? இல்லை. என்ன காரணம்? அந்த கழுதைகளுக்கு பொதி சுமப்பது என்பது ஒரு குறிப்பிட்ட தொழிலுக்காக மட்டுமே இது வளர்க்கப்பட்டது. சலவை தொழிலாளிகள் தாங்கள் துவைத்த துணிகளை எடுத்துகிட்டு வர்ற துணிகளை கழுதை மேலே வச்சு தான் கொண்டு வருவாங்க. நான் சிறு வயதில் நான் பார்த்தது. ஏன்னா அப்போ வந்து பெரிய வெஹிக்கிளில் வாகன புரட்சியெலாம் கிடையாது, எல்லாராலையும் வாகனங்கள் வாங்க முடியாது. அப்போ பொதி சுமக்கும் கழுதைகள் இருந்தது. இது போக மலை பிரதேசங்களில் அந்த வீட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்களை எடுத்து செல்வதற்கு பொதி சுமக்கும் கழுதைகளை பயன்படுத்துவார்கள். இன்னும் சொல்ல போனால் சில காட்சிகளை நான் தொலைக்காட்சிகளில் பார்த்திருக்கிறேன். தேர்தல் சமயங்களில் அந்த தேர்தல் வாக்குப்பெட்டி, தேர்தல் மையத்துக்கு தேவையான பொருட்களை எல்லாம் கழுதை மேல் வைத்து தான் அந்த ஒரு ரிமோட் ஏரியான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி மலைப்பாங்கான இடத்துக்கு வந்து கழுதை மேலே வச்சு தான் கொண்டு போவாங்க. ஏன்னா அங்கே ட்ரக்கு போகாது, வாகனங்கள் போக முடியாத இடமா இருக்கும். ஆனால் இந்த பொதி சுமக்கும் கழுதைகள் இப்போது காணாமல் போய்விட்டது என்பது எல்லோருக்கும் தெரியும். நீங்கள் அபூர்வமாக எங்கேயாவது பார்க்கலாம். காரணம் என்ன? The modern world has increased. The modern world, ஒரு மதிநுட்பம் மிகுந்த, நாகரிகம் வளர்ந்த, தொழில்நுட்பம் வளர்ந்த நாடுகள், நாட்டில், நம்ம நாட்டிலையும் சரி எந்த நாட்டிலையும் சரி, இப்போ இந்த பொதி கழுதைகள்லாம், பொதி சுமக்கிற கழுதைகள்லாம் நமக்கு வேணுமா அப்படிங்கிற அளவுக்கு அவங்களுடைய வளர்ச்சி வேறு திசை நோக்கி செல்ல ஆரம்பிச்சு விட்டது. இதுகள் காணாமல் இது பொதி சுமக்கிறது மட்டும்தான் அதனுடைய வேலையா? வேறு அதுக்கு எந்த உபயோகமும் உலகத்தில் இல்லையா? அல்லது அப்படி பொதி சுமக்கும் திறனை இழந்த கழுதைகள் இவர் வேறு எங்காவது பற்றி விட்டார்களா? மனிதனின் குணங்களை நன்றாக கவனியுங்கள். தங்களுக்கு பயன்படும் வரை தான் எதுவும், விலங்கோ பறவையோ சக மனிதனோ அல்லது கருவிகளோ எதுவும் இல்லாவிட்டால் மனிதனாக இருந்தாலும் ஸ்கிராப்பு தான் போவான். இது இயல்பு. எதுக்கு நான் நீயா நானா கோபிநாத் சொல்கிறேன்னா, நீங்கள் எவ்வளோ ஆபத்தான ஒரு தலைப்பை எடுத்து இந்த நாய்கள் இனி நமக்கு தேவையில்லை அப்படின்னு நீங்கள் ஒரு உருவகத்தை கொண்டு வந்துட்டீங்க. அதன் மீது தான் என் இந்த விமர்சனம். கழுதைகள் ஏன் காணாமல் போனது? வாதம் நடத்தி பாருங்கள். நாய்கள் மீது நீங்கள் திருநாய்கள் மீது வைத்த விமர்சனங்கள், திருநாய் பற்றிய அந்த நிகழ்வில் நடந்த விமர்சனங்கள் உங்களுக்கு புரியும். செய்வாரா கோபிநாத்? செய்ய அனுமதிக்குமா அந்த சேனல்? பார்க்கலாம்.